என் அன்பு தங்கமே, உன் வராகி உனக்கு ஒரு அவசர செய்தியோடு உன்னை காண வந்திருக்கின்றேன். என் பிள்ளையே, நாளை மார்கழி மாதம் பிறக்கின்றது. மார்கழி மாதம் பிறக்கின்ற இந்த வேளையில் இந்த மாதம் முழுவதுமே நான் சொல்கின்ற இந்த நீரில் உன்னுடைய வாசல் தெளித்துவிட்டு அதன் பிறகு கோலமிடு. நிச்சயமாக தெய்வ சக்திகளும் உள்ளே வரும். நீ வேண்டிய விஷயங்களும் உன்னை தேடி வரும். எது உனக்கு வேண்டும் என்று அதிகமாக தெய்வத்திடம் முறையிடுகின்றாயோ அந்த விஷயத்தை தெய்வம் முன்வந்து கொடுக்க உன்னை தேடி ஓடோடி வரும். உன்னை சுற்றி நடக்கின்ற எல்லா விஷயங்களையும் நீ நிச்சயமாக தெரிந்து கொள்ள இது உனக்கு ஒரு மிகப்பெரிய வாய்ப்பை கொடுக்கும். எதுவெல்லாம் உனக்கு வாழ்க்கையில் சந்தோஷத்தை கொடுத்ததோ, எதுவெல்லாம் உன் சந்தோஷத்தை எடுத்ததோ அதுவெல்லாம் உனக்கு புரிய வரும். என் குழந்தையே, இதை சொல்வதற்கு முன்பாக அம்மா உனக்கு ஒரு விஷயத்தை தெளிவுபடுத்த நினைக்கின்றேன். உன் தாயானவள் நான் உன்னோடு பேசுகின்ற பொழுது உனக்கு என்னுடைய வார்த்தைகள் எப்பொழுதுமே சரியாக புரிகிறது என்றால் நீ சரியான பாதையில் சென்று கொண்டிருக்கின்றாய். உன்னை சுற்றி சரியான விஷயங்கள் நடந்து கொண்டிருக்கின்றது. எந்த ஒரு தீய சக்தியும் உன் வாழ்க்கையில் இல்லை என்ற அர்த்தம். அதாவது எந்த ஒரு எதிர்மறையான விஷயங்களும் உன்னை சுற்றி இல்லை என்பது அர்த்தம். அதே நேரத்தில் என் குழந்தையே, என்னுடைய வார்த்தைகள் உனக்கு சுத்தமாகவே புரியவில்லை என்றால் ஏதோ ஒரு விஷயம் உன்னை சுற்றி இருக்கின்றது. ஏதோ ஒரு பிரச்சனை உனக்குள் இருக்கின்றது. தீய சக்திகள் இருக்கிறதோ இல்லையோ, ஏதோ ஒரு விஷயம் உன் வாழ்க்கையிலிருந்து உனக்கு எந்த ஒரு விஷயத்தையும் புரிய விடாமல் தடுத்து நிறுத்துகின்றது. எதிர்மறையான எண்ணங்கள் உனக்குள் அதிகமாக இருக்கிறது என்ற அர்த்தம். இதே நேரத்தில் உனக்கு இந்த தாயானவள் பேசுகின்ற வார்த்தைகள் ஒவ்வொன்றுமே புரிந்தும் புரியாமலும் இருக்கிறது என்றால் ஏதோ ஒரு குழப்பத்தில் நீ இருக்கிறாய் என்ற அர்த்தம். உன்னை சுற்றி நடக்கின்ற விஷயங்கள் உனக்குள் எப்பொழுதும் ஏதோ ஒரு குழப்பத்தை உருவாக்கி கொண்டிருக்கிறது என்ற அர்த்தம். உனக்கு நல்லது நடந்துவிடக்கூடாது என்று இந்த விஷயங்கள் உன்னுடைய வாழ்க்கையில் நடந்து கொண்டிருக்கிறது என்ற அர்த்தம். அப்படியானால் என் பிள்ளையே, இது நாள் வரையிலும் உன்னை சுற்றி நடந்து கொண்டிருந்த விஷயங்களை எல்லாம் கண்டு ஏதோ ஒரு குழப்பத்தில் நீ தவித்துக் கொண்டிருப்பதனால்தான் அம்மாவின் வார்த்தைகள் ஒரு சில சமயங்களில் உனக்கு புரிகின்றது, ஒரு சில சமயங்களில் உனக்கு புரிவதில்லை. அதனால் எப்பொழுதுமே கவனத்தோடும் வேறு எந்த ஒரு தீய விஷயங்களிலும் உன்னுடைய கவனத்தை செலுத்தாமலும் நீ இருந்து கொண்டிருப்பாயானால் உனக்கு நடக்கப் போகின்ற நல்ல விஷயத்தை நான் நிச்சயமாக உன் முன்னால் காண்பித்து கொடுப்பேன் என்பதனை நீ புரிந்து கொள்வாய். நான் தருகின்ற எல்லாமும் உனக்கு இந்த வாழ்க்கையில் மிகப்பெரிய சந்தோஷத்தை கொடுக்கும். உனக்கான வெற்றியையும் உனக்கான மகிழ்ச்சியையும் உன் கண் முன்னால் கொண்டு வந்து நிறுத்தும். நல்ல நேரத்தை உனக்குள் உருவாக்கி என்றும் உனக்குள் மனமகிழ்ச்சியை கொண்டு வந்து சேர்க்கும். அதுபோலத்தான் இன்றும் நான் சொல்கின்ற இந்த விஷயத்தை கவனமாக கவனித்து நீ கேட்பாயானால் நான் சொல்ல வருவது என்னவென்பதனை உன்னால் நிச்சயமாக புரிந்து கொள்ள முடியும். உன் வாழ்க்கையில் நடக்கப் போவதை நிச்சயமாக உன்னால் என்னவென்று தெரிந்து கொள்ள முடியும். நடக்கப் போகின்ற அத்தனை நல்ல விஷயங்களையும் நீ சரியாக ஏற்றுக்கொள்ள முடியும் என்பதனை முதலில் புரிந்து கொள். என் குழந்தையே, எப்பொழுதுமே நீ எதிர்பார்க்கின்ற விஷயங்கள் உனக்கு சரியாகத்தான் நடக்கிறதா இல்லையா என்ற குழப்பம் இருக்கும் பொழுதெல்லாம் இது போன்ற ஒரு நல்ல செய்தி உனக்கு கிடைக்கிறது என்றால் அதை சரியாக உன் வாழ்க்கைக்கு நீ பின்பற்றினால் நீ எதிர்பார்த்த வெற்றியும் உனக்கு கிடைக்கும் அல்லவா? நீ எதிர்பார்க்கின்ற மனநிறைவு உனக்கு கிடைத்து விடும் அல்லவா? நீ கேட்டதையெல்லாம் இந்த வாழ்க்கை உனக்கு நிச்சயமாக கொடுக்கும். இதை உணர என் பிள்ளை எப்பொழுதுமே இந்த தாயின் வாக்கின்படி நடந்து கொள். மார்கழி மாதம் என்றாலே வாசலில் கோலம் இடுவது மிகவும் சிறப்பு வாய்ந்த ஒரு விஷயம். வண்ண கோலமிட்டு அங்கே சாணத்தை வைத்து அதன் நடுவில் பூவை வைப்பதும் அத்தனை அழகை கொடுக்கும். உன்னுடைய இல்லத்திற்குள் தெய்வம் வருவதை அது அங்கீகரிக்கும். அப்பேற்பட்ட இந்த நாளில் நான் சொல்கின்ற இந்த நீரை ஒவ்வொரு நாளுக்கும் முதல் நாளில் இரவிலேயே இந்த நீரை தயார் செய்து வைத்துவிட்டு அடுத்த நாள் அதை தெளித்து நீ கோலமிடு. நிச்சயமாக தெய்வம் உன் இல்லத்திற்குள் சட்டென்று வந்துவிடும். நீ கேட்காமலேயே உனக்கு பல நன்மைகளை செய்துவிடும். எந்த விஷயங்கள் எல்லாம் உன் வாழ்க்கையில் நடக்க வேண்டும் என்று நீ நினைத்தாலும் அந்த விஷயங்களை எல்லாம் சர்வ நிச்சயமாக உனக்கு நடத்தி கொடுக்கும்.
நல்ல நேரம் வரும்பொழுது நல்ல மாற்றங்கள் நடக்கும் என்பது போலத்தான் இதுவும் உன்னுடைய வாழ்க்கையில் உனக்கான பல நல்ல மாற்றங்களை கொடுக்கப் போகிறது என்பதனை நீ புரிந்து கொள்ளப் போகின்றாய். அதற்கு நீ தயார் செய்ய வேண்டிய நீர் என்ன தெரியுமா? ஒரு சொம்பு நீரை தயார் செய்து வைத்துக்கொள். அதில் கொஞ்சம் மஞ்சள், கொஞ்சம் பச்சை கற்பூரம், கொஞ்சம் கிராம்பு, இந்த மூன்றையும் கலந்து வைத்துக்கொள். கிராம்பு இல்லையா, பட்டையை அதனுள் கலந்து வைத்துக்கொள். உனக்கு தெய்வ சக்தி நிறைந்த பொருட்கள், லக்ஷ்மி தாயானவளின் அம்சமான பொருட்கள் என்று கிடைக்கின்ற பொழுது, அதை கலந்து நாம் ஒரு விஷயத்தை தயாரிக்கும் பொழுது அதிலிருந்து ஆற்றல்கள் அதிகமாக உனக்கு கிடைக்கும், சக்திகள் அதிகமாக இருக்கும். குறிப்பாக இந்த மஞ்சளையும் பச்சை கற்பூரத்தையும் 2 அல்லது 3 கிராம்பையும் சேர்த்து இரவு முழுவதும் அந்த தண்ணீரை ஊற வைத்துவிடு. மறுநாள் காலையில் வாசல் தெளிக்கும் பொழுது இந்த நீரையும் அதனோடு கலந்து ஒரு வாளி தண்ணீரில் இதையும் கலந்து உன் வாசலை தெளித்துவிட்டு அதன் பிறகு கோலமிடு. தெய்வம் உன் வாசலுக்கு வருவதற்கு ஒரு நொடி பொழுதும் யோசிக்காது. இங்கு செல்லலாமா வேண்டாமா என்று ஒரு நாளும் யோசிக்காமல், இங்கு நாம் கண்டிப்பாக செல்ல வேண்டும், இவர்களுக்கு நம் மீது அதிகப்படியான அன்பு இருக்கின்றது, தெய்வத்தை வரவழைக்க இவர்கள் நினைக்கிறார்கள், இந்த இடம் அத்தனை சுத்தமானதாக இருக்கின்றது, இங்கிருக்கின்றவர்களின் மனது அத்தனை தூய்மையானதாக இருக்கின்றது என்று சொல்லி தெய்வம் உள்ளே வந்துவிடும். தெய்வத்தை நீ நிச்சயமாக உள்ளே வரவழைக்கிறாய் என்பதில் எந்த ஒரு மாற்று கருத்தும் கிடையாது. உனக்கு நடக்கக்கூடிய நல்ல விஷயங்களை நீ தெளிவாக புரிந்து கொண்டு உன் வாழ்க்கை உனக்கு கொடுக்கின்ற உண்மைகளை என்னவென்று நீ தெரிந்து கொண்டு எப்பொழுதுமே மனமகிழ்ச்சியோடு காத்து கொண்டிரு. உனக்கு நல்லதே நடக்கும். எப்பொழுதும் இந்த வாழ்க்கை நீ எதிர்பாராத பல நல்ல திருப்பங்களை உனக்கு கொண்டு வந்து கொடுக்கும். எண்ணற்ற விஷயங்கள் உன்னை மேலும் மேலும் வாழ்க்கையில் நல்ல நிலைக்கு உயர்த்தும் என்று நீ தெளிவாக புரிந்து கொள்ள வேண்டும். நல்ல விஷயம் உன் வாழ்க்கையில் மேலும் மேலும் உனக்கு அதிகப்படியான மகிழ்ச்சியை கொடுக்கும். எண்ணற்ற திருப்பங்கள் உன் வாழ்க்கையை ஆட்சி செய்யும். என் குழந்தை வேண்டி விரும்பி நின்ற ஒவ்வொரு நன்மைகளும் உன்னை தெளிவாக வந்து சேரும் என்பதனை நீ என்றோ புரிந்து கொள்வாய். இத்தனை காலமும் கடந்து வந்து விட்டாய். இனியும் உனக்கு நல்லது நடக்கும் என்பதனை நீ நம்பு.
இந்த வாழ்க்கை உனக்கு கொடுக்க போகின்ற உண்மைகளை நீ தெளிவாக உணரத் தொடங்கு. எல்லாவற்றையும் நீ நிச்சயமாக பெற்றுக்கொள்வதோடு மட்டுமல்லாமல் இனி வரக்கூடிய நாட்களில் உன்னுடைய வெற்றியையும் நீ உறுதி செய்வாய். அதாவது நமக்கு நல்லது நடக்க வேண்டும் என்றால் நம் இல்லத்திற்குள் தெய்வ சக்தியினுடைய நடமாட்டம் அதிகமாக இருக்க வேண்டும். அதைத்தான் உன் அம்மா உனக்கு இப்பொழுது நல்ல செய்தியாக சொல்லி இருக்கின்றேன். நல்லபடியாக இதனை செய்து உன்னுடைய வாழ்க்கையின் வெற்றியை நீ உறுதி செய்து கொள். என்றுமே உனக்கு நன்மைகள் நடக்கும். என்றுமே இந்த வாழ்க்கையில் உனக்கான சந்தோஷம் நிறைவாக கிடைக்கும். மனதில் உனக்குள் இருக்கின்ற எண்ணங்கள் உன் வாழ்க்கையை நல்லபடியாக மாற்றி காட்டும் என்பதனை நீ நம்புவது உண்மையானால் எப்பொழுதும் நல்லதையே நினைத்து நல்லதையே செய்து கொண்டிரு. நிச்சயமான சந்தோஷங்கள் உனக்கு உறுதியாக கிடைக்கும் என்பதனை நீ புரிந்து கொள்வாய். என் அன்பு தங்கமே, இந்த வராகி அம்மாவினுடைய ஆசீர்வாதங்கள் என்றென்றைக்கும் உனக்கு முழுமையாக கிடைத்து கொண்டே இருக்கும்.